இதுதாங்க கும்பகோணம் பட்டீஸ்வரம் கோவிலுங்க. இந்த கும்பகோணம் பட்டீஸ்வரம் கோவிலேருந்து மிக அருகிலே இருக்குங்க. இப்போ பார்க்க போகிற டூ பிஹெச்கே New house. இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இந்த மனையோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க, ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஸ்பேசியஸான car parking, two wheeler parking வசதி இருக்குதுங்க. பட்டீஸ்வரம் கோவிலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இது புத்தம் புதிய New ஹவுஸுங்க. இது இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு அடி அகலமும் நாற்பது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸ் வசதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு செட் பேக் ஏரியா இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட மெயின் டோருங்க. டபுள் டோரில் டிக்கெட்டில் நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி, டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா சென்டரில் கொடுத்துருக்காங்கங்க. டபுள் செல்லில் பார்த்தீங்கன்னா கபோர்டு வசதி, லாப்ட் வசதி, சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கலர் எல்இடி லைட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. ஓப்பன் டைப்பு New மாடலில் கிச்சன் கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மண்ணோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. வென்டிலேஷனுக்கு த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்காங்க, கபோர்டு வசதி டபுள் சைடு கொடுத்துருக்காங்கங்க. லாப்டாப் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்க. கான்ட்ரா கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமோடு இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles with attach bath, hand shower, multi shower எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட் இல்லைனா பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை டபுள் பெட்ரூம்ங்க. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்த பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பில் New மாடலில் கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியா இருக்குது. சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. திங்ஸ் வச்சுக்க லாப்ட் வசதி, கபோர்டு வசதி, வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, steel wash basin, down சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தம் புதிய New ஹவுஸுங்க இது.
வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்கங்க. சேஃப்டி டோரும் கொடுத்துருக்காங்கங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இது கார்னர் மனங்க. இது காமன் பாத்ரூம் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசனும் கொடுத்துருக்காங்கங்க வித் அட்டாச் பாத்தோட. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க, க குடியிருப்பு பகுதிங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணும் உங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.